ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அனைத்து நலன்களையும் அருளக்கூடிய அனும ஜெயந்தியினுடைய சிறப்புகளை பற்றி. இந்த மார்கழி மாதமே ஒரு விசேஷமான மாதம். அதனால்தான் இந்த மார்கழி மாதத்துல தொடர்ந்து நாம திருப்பாவை திருவம்பாவையை அன்றாடம் சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மார்கழி மாதத்தை மேலும் சிறப்பூட்டும் வண்ணமாக அமையக்கூடிய ஒரு அழகான நாள் அனும ஜெயந்தி. ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னாலே வீரம் நிறைந்தவர், தீரம் நிறைந்தவர், ராமாயண காவியத்தினுடைய ஆணிவேராக அவர்தான் விளங்குகிறார். இப்படி அவருடைய பெருமைகளை எவ்வளோ நாளும் நாம சொல்லிக்கிட்டே போகலாம். பேசுவதில் பேராற்றல் படைத்தவர், எம்பெருமானாலேயே சொல்லின் செல்வர் அப்படிங்கிற பட்டத்துக்கு உரியவர். இளமையில ஆஞ்சநேய சுவாமி ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பார். ஒரு நாள் தன்னுடைய தாயாரை பார்த்து கேட்டார், அம்மா பசிக்கும் போதெல்லாம் உங்ககிட்டே வந்து நான் சாப்பாடு கேட்கிறேனே, நானா என் இரையை தேடிக்கொள்ள விரும்புகிறேன், எதை சாப்பிடுவது அப்படின்னு கேட்டார். அவருடைய தாயார் சொன்னார், மகனே நீ பழத்தை சாப்பிடுன்னார். அம்மா பழம் எப்படி இருக்கும்? பழம்னா நல்ல சிவப்பா இருக்கும்பா, அதுதான் பழம், அதுதான் உடலுக்கு ஆரோக்கியம்னார். அவர் அதிகாலை நேரத்துல வானத்துல தோன்றிய ஆதித்த பகவானை பார்க்கிறார். அது நல்ல சிவப்பா இருக்கிறத பார்த்தோன்னே, ஓ அம்மா சொன்ன பழம் இதுதான் போல இருக்குதுன்னு ஆதித்தன் மேல பாய்ந்தார். ஆதித்தனோ பயந்த அஞ்சினர். இந்திரன் வஜ்ராயுதத்தினாலே அடித்தார். அணு அப்படின்னு அந்த தாடை கண்ணம், மண் அப்படின்னா முறிந்து பெரிதாக தோன்றியதா, அதனால் அவருக்கு அணு மண் அப்படிங்கிற பெயர் ஏற்பட்டது. தன்னுடைய மகனை அடிச்சிட்டாங்களே அப்படின்னு கோபம் கொண்ட வாயு பகவான் தன்னுடைய வலிமையெல்லாம் சுருக்கி கொள்கிறார். காற்றின்றி உலகம் ரொம்ப கலங்கி போய்விடுகின்றது. அப்போ வாயு பகவானை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக தேவர்களெல்லாம் வந்த அனுமனை வாழ்த்தி பல அஸ்திரங்களை அவருக்கு பரிசாக கொடுத்து வாயுதேவனை பழைய நிலைமைக்கு திரும்ப வைத்தார்கள். அப்படி திரும்பிய உடனே அவர் தன் தகப்பனாராகிய வாயு பகவான் கிட்ட சொல்றார், இந்த ஆதித்த பகவானின் பெருமை தெரியாது நான் அவரிடத்தில் தவறாக நடந்து கொண்டேன், ஆகவே அவர்கிட்டயே நான் கல்வி படிக்க விரும்புகிறேன்னு சொல்லி அவருடைய தேருக்கு முன்னே அவர் போகின்ற வேகத்துக்கு போய் அவரிடத்திலே கல்வி கற்றவர் ஆஞ்சநேயர். ஆதித்த பகவான் கல்விக்கு கிரகமாக விளங்கக்கூடியவர். அவர்கிட்டயே ஒருத்தர் படிச்சிருக்கிறாருன்னா அப்ப அவர் எவ்வளோ பெரிய ஞானவானாக இருக்கணும். அதனால்தான் கல்வி நலனை பெறணும்னா அனுமரை நாம வழிபாடு பண்ணலாம். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையே, படிக்கிறோம் ஆனா மனப்பாடம் ஆக மாட்டேங்குது. மனப்பாடம் பண்ணாலும் அது பரீட்சையில போய் எழுதும் போது தெளிவா வர மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய குழந்தைகள்னா கல்லூரி மாணவர்களையும் சேர்த்து தான் நான் சொல்றேன், யாரெல்லாம் படிக்கணும் அந்த படிப்பில் தேர்ச்சி பெறணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரும் இந்த அனும ஜெயந்தி அன்னைக்கு நாம அவரை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல கல்வி செல்வம் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு தான் துவங்குறோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். அதுக்காக இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் கும்பிடணும் அப்படிங்கிறது அர்த்தம் அல்ல.
எப்போது வேண்டுமானாலும் கல்வி நலனுக்காக நாம அனுமார வழிபாடு பண்ணலாம். ராம காவியத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா சீதா பிராட்டியார் அசோகவனத்துல சிறை இருந்த காலத்துல எம்பெருமான் ராமருடைய கணையாழியை எடுத்துக்கொண்டு தூதாக வந்து சீதா பிராட்டியாரிடத்திலே இருந்து சூடாமணியை பெற்றுக்கொண்டு போய் எம்பெருமானுக்கு தெரிவித்து இருவரும் ஒன்று சேருவதற்கு காரணமாக அமைந்தவர் அப்படின்னா ஆஞ்சநேய பெருமான் தான். அதனால கணவன் மனைவி இருவருக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், நாங்க ஒத்துமையா வாழணும்னு நினைக்கிறோங்க, ஆனா சுற்றி இருக்கிறவங்களால எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, இல்லை எங்களாலேயே எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு நினைக்கக்கூடிய தம்பதியினர் ஒன்றுபட்டு வாழ்வதற்கு இந்த அனும ஜெயந்தி பெரிதும் துணை புரியும். இந்த நாள்ல ஆஞ்சநேயரை உள்ளன்போடு வழிபாடு பண்ணினோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த உறவுக்குள்ள ஒரு நல்ல புரிதலும், பிரிந்து வாழக்கூடிய தம்பதியினர் ஏதோ சில காரணங்களால பிரிந்து வாழ்வாங்க, ஒண்ணு சேரணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னாலும் ஆஞ்சநேய பெருமானை நாம இந்த நாள்ல வழிபாடு பண்ணினோம்னா நிச்சயமாக அதற்கு உண்டான வாய்ப்பை ஆஞ்சநேய பெருமான் நமக்கு அமைத்து தருவார். அதனால கணவன் மனைவியினுடைய அந்த குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை நன்றாக அமையணும் அப்படின்னும் நாம இந்த நாள்ல ஆஞ்சநேய பெருமாளை வழிபட்டு மகிழலாம். அதுக்கு பிறகு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பயம் இந்த நவகிரகங்கள் தான். என்னதான் வந்து இந்த கிரகங்கள் பெயர்ந்த போது நாம அப்படி இருக்கணும், இந்த வழிபாடு பண்ணணும், அந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னா கூட நாளாக நாளாக கொஞ்சம் ஒரு பயம், ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா ஓ இதால தான் வந்ததோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இதுல ராகு, கேது, சனி இந்த மாதிரி கிரகங்கள் பெயர்கிற போது நம்முடைய மனசுல ஏற்படக்கூடிய தேவையற்ற பயங்களை நீக்கி அந்த கிரகங்களினுடைய தாக்குதலில் இருந்து நமக்கு நன்மையை பெற்று தரக்கூடிய ஒரு அழகான வழிபாடுன்னா அது அனும ஜெயந்தி வழிபாடு தான். அதனால தான் நம்ம ஆஞ்சநேயருக்கு வடமாலெல்லாம் சாத்தி வழிபாடு பண்ணக்கூடிய அந்த வழிபாட்டை நம்முடைய பெரியவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில நவக்கிரகம், எந்த கிரகங்களினால நமக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நாம நினைச்சோம்னாலும் இந்த ஆஞ்சநேய சுவாமிய அனும ஜெயந்தி அன்னைக்கு நாம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நவகிரகங்களினால நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். ஆஞ்சநேயர் ஒரு நித்திய சிரஞ்சீவி, என்றென்றைக்கும் சிரஞ்சீவியாக வாழக்கடவுதுன்னு சீதம்மா கிட்ட இருந்து அவர் சிரஞ்சீவி பட்டம் பெற்றார். ஊழிவோர் பகலாய் ஓதும் யாண்டெல்லாம் உலகம் ஏழும் ஏழும் வீவுற்ற ஞானும் இஞ்சன இருத்தீன்னு சொன்னார். மகனே, இன்னைக்கு நீ எப்படி இருக்கிறியோ அதே மாதிரி நித்திய சிரஞ்சீவியாக இருக்க கடவுது அப்படின்னு சீத்தம்மா கிட்ட இருந்தே சிரஞ்சீவி பட்டம் பெற்றவர் ஆஞ்சநேய பெருமான். அதனால ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு பண்ணினோம்னா நமக்கு சிரஞ்சீவி தன்மை அப்படிங்கிறது இருக்கும். நீண்ட ஆயுள், நிலைத்து இருக்கணும். ஒரு பதவியில இருக்கிறோம், அந்த பதவி நிலைத்து இருக்கணும் அப்படின்னா நிலைத்த பதவி, நிலைத்த புகழ், இது அத்தனையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடியது அனும வழிபாடு.
அது மட்டுமா, இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். மருந்து மலையை கொண்டு வந்து மாண்டவர்களை மீண்டும் எழுப்புவித்தவரும் இதே அனுமன் தான். அதனால இந்த அனும ஜெயந்தி அன்று நாம் அவரை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னு சொன்னா தீராத நோய்களையும் நமக்கு தீர்த்து ஒரு ஔஷதமாக, அதாவது ஔஷதம்னு சொன்னா மருந்துன்னு நம்ம சொல்லலாம். அந்த மருந்து, அந்த மூலிகை எப்படி கொண்டு வந்து அவர் மாண்டவரை எழுப்பினாரோ அது போல நம்முடைய வாழ்க்கையிலையும் எத்தனை பெரிய துன்பங்கள்ல, எத்தனை பெரிய நோயால நாம் அவஸ்தைப்பட்டாலும் அதிலிருந்து நமக்கு நிவாரணம் தரக்கூடிய ஒரு பெரும் பேரு இந்த அனும வழிபாட்டுல அமைந்திருக்கு. இப்படி ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாட்டுக்கு பல காரணங்கள், பல்வேறு வகையான தேவைகள் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை தேவைகள்னு நிறைய இருக்கு. குழந்தை வேணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அவங்களும் கண்டிப்பா இந்த நாள்ல வழிபாடு பண்ணலாம். கர்ப்பமாக இருக்கக்கூடியவர்களும் கண்டிப்பா இந்த நாள்ல வழிபாடு பண்ணலாம். பொதுவாகவே நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன், கர்ப்பஸ்திரீகள் சுந்தரகாண்டம் படிப்பது ரொம்ப விசேஷம். ஏன்னா அனுமனுடைய அந்த பகுதிக்கு மட்டும்தான் ராமாயணத்திலேயே சுந்தரமான காண்டம் அப்படின்னு பேர், அழகான காண்டம் அது. அதனால ஆஞ்சநேய பெருமானை நம்ம வழிபாடு பண்ணினா நல்ல அழகான புத்தி கூர்மை உள்ள குழந்தைகள் அந்த கர்ப்பஸ்திரீகளுக்கு பிறப்பார்கள். அதனால கர்ப்பமா இருக்கக்கூடிய தாய்மார்கள் கண்டிப்பா இந்த நாள்ல ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிக்கணும். குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களும் குழந்தைக்காக நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களும் ஆஞ்சநேய பெருமாளை நம்ம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நிச்சயமாக ஆஞ்சநேய சுவாமி அந்த சந்தான பாக்கியம் அப்படிங்கிறதையும் நமக்கு அருளக்கூடிய தெய்வமாக விளங்குவார். வித்தைகளில் தலை சிறந்தவர், அடக்கத்தில் மிக உயர்ந்தவர், அவரை போல ஒரு அடியாரை காண முடியாது அப்படிங்கிறதுனால நிஜமான பக்தி நலனையும் நமக்கு ஆஞ்சநேய பெருமான் அருள வல்லவர். அந்த ஆஞ்சநேய பெருமான இந்த அனும ஜெயந்தி அன்னைக்கு யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருந்தாலும் அனைத்து தேவைகளுக்காகவும் நாம் அவரை வழிபாடு பண்ணலாம். இன்னொன்னு, யாரெல்லாம் ராமநாமம் சொல்லுகிறார்களோ அவர்களையெல்லாம் வணங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் பக்த ஆஞ்சநேயராக நமக்கு காட்சி தருகின்றார். அதனால ஒரு நல்ல பக்தனாக வாழணும் அப்படின்னா கூட அனுமனின் வழிபாடுதான் நமக்கு கை கொடுக்கும். இந்த அனும ஜெயந்திக்கு என்னெல்லாம் பண்ணி அவரை நாம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்கழி மாத அமாவாசை அப்படிங்கிறது தான் கணக்கு. அன்னைக்கு ஆலயத்துக்கு சென்று வழிபட முடிந்தவர்கள் ஆலயத்துக்கு போயிட்டு காலையிலேயே சிறப்பு அபிஷேக ஆராதனைகள்லாம் ஆலயங்கள்ல நடைபெறும். அதனால அதுல கலந்துக்கிட்டு இறைவனுக்கு நாம என்ன வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். வெற்றிலை மாலை தாராளமா நம்ம ஆஞ்சநேயருக்கு அதை கட்டி போட்டு வழிபாடு பண்ணினோம் அப்படின்னு சொன்னா நினைத்த காரியங்களில் சித்தி, வெற்றி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். துளசி மாலை, இந்த குழந்தை வேண்டி வழிபாடு பண்றவங்க கொஞ்சம் துளசி மாலையா கட்டி அதை ஆஞ்சநேயருக்கு போட்டோம் அப்படின்னு சொன்னா குழந்தை பேரு அப்படிங்கிறது அவர்களுக்கு நிச்சயமாக வாய்க்கும். அதே மாதிரி நவக்கிரக பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வடமாலை சாத்தி வழிபாடு பண்ணலாம். வெண்ணெய் எந்த கஷ்டமா இருந்தாலும் எந்த துன்பமா இருந்தாலும் அது அப்படியே உருகி போயிடணும் அப்படின்னு எம்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம சாத்துறது தான் வெண்ணெய். அதனால வெண்ணெய் வாங்கி நாம சாத்தலாம். இந்த மாதிரி ஆலயங்கள்ல நாம ஆஞ்சநேய பெருமானுக்கு வழிபாடுகளை செஞ்சுக்கலாம். சரி, வீட்டுல எப்படிங்க வழிபாடு பண்றது, எங்களால கோவிலுக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டுல அனுமனுடைய படம் வச்சிருந்தீங்க அப்படின்னா வால்ல அவருக்கு வந்து நம்ம பொட்டு வச்சுக்கலாம். ஏற்கனவே வால்ல பொட்டு வைக்கிறத பத்தி நான் ஒரு வீடியோவே கொடுத்துருக்கிறேன். சில பேர் வந்து அனும ஜெயந்தியிலிருந்து ஆரம்பிக்கலாமான்னு கேட்டிருக்கிறீங்க. வால் வழிபாடு தாராளமா ஆரம்பிக்கலாம். அப்படி அனும ஜெயந்தியிலிருந்து ஆரம்பிக்கிறவங்களும் சரி, இல்ல அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வழிபாடு பண்றீங்கன்னாலும் சரி, நீங்க வால்ல பொட்டு வச்சுக்கலாம். வால்ல பொட்டு வச்சுட்டு அவருக்கு நல்ல வாசனை நிறைந்த மலர்கள், அதுக்கப்புறமா துளசி, அதுக்கப்புறமா வந்து நீங்க வடமாலை சாத்துற அளவுக்கு படம் இருக்கு அப்படின்னு சொன்னா வடமாலை வீட்டிலேயே சாத்தலாம். ஏன்னா வந்து ஆஞ்சநேயருக்கு செய்யற வடை எல்லாருக்குமே தெரியும், வெங்காயம் போடாம நம்ம வெறும் மிளகு மட்டும் போட்டு செய்யக்கூடிய வடை. அந்த வடை பண்ணி நம்ம ஆஞ்சநேயருக்கு வடமாலையும் சாத்தலாம். வெண்ணெய் நெய்வேத்தியமா வைக்கலாம். ஏன்னா நம்ம திருவுருவ படம் தானே வச்சிருக்கிறோம், அதனால வெண்ணெய் சாத்த முடியாது. வெண்ணெயை வந்து நாம நெய்வேத்தியமா நம்ம வைக்கலாம். அதுக்கு பிறகு அந்த வெண்ணெயை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. இந்த வடையெல்லாம் எப்படி பிரசாதமா எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி வெண்ணெயையும் வந்து நம்ம பிரசாதமாகவே எடுத்துக்கொள்ளலாம். துளசியும் நாம அன்னைக்கு ஆஞ்சநேய பெருமானுக்கு அர்ச்சனைக்கும் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறமா படங்களுக்கும் வந்து நாம சாத்தலாம். சரி, இப்ப எங்ககிட்ட படமும் கிடையாதுங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்னா பட்டாபிஷேக படத்திலையும் ஆஞ்சநேயர் இருப்பார். ராமர் பட்டாபிஷேக படம் இருந்தா அதை வச்சும் கும்பிடலாம். இல்ல ராமர் இருக்கிற படத்துல ஆஞ்சநேயர் இருப்பார், அதுல வச்சும் நாம கும்பிடலாம். எதுலையுமே எங்க கிட்ட ஆஞ்சநேயர் இல்ல அப்படின்னா கூட பரவாயில்லை, நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில ஆஞ்சநேயரை உள்ளன்போட நினைச்சுக்கிட்டு எந்த நாராயணருடைய படமா இருந்தாலும் ராமருடைய படமா இருந்தாலும் இதெல்லாம் நாம செய்து மனசார அவரை நாம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நிச்சயமாக ஆஞ்சநேய பெருமான் நமக்கு வந்து அருள் புரிவார். இந்த அனுமாரை நம்ம வழிபாடு பண்றதுக்கு எத்தனையோ பாடல்கள் நமக்கு இருக்கு. அனுமன் சாலிசா நாம சொல்லி வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறமா சுந்தரகாண்டம் இருக்கு, சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். எளிமையா அழகான தமிழ்ல 4 வரியில கூட அவருக்கு நாம நாமங்கள் சொல்லி வழிபாடு செய்ய முடியும். ஒரு அழகான பாடல் இருக்கு, அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதை நீங்க பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆர் உயிர் காக்க ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலான் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான் அப்படிங்கிற ஒரு அழகான பாடல். இந்த பாடலையும் நம்ம பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணிக்கலாம். இது இல்லை எங்களுக்கு ரொம்ப பெருசாலாம் எதுவும் சொல்ல தெரியாதுங்க, ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் நிறைய படிக்கல, எங்களுக்கு இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்ல வராது, அதுவும் இல்லாமல் பூஜை பண்ணும்போது இதெல்லாம் பார்த்து சொல்லணுங்கிறது மறந்து போயிடுது சில நேரத்தில். அப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டுக்கு பெரிய மந்திரங்கள் எல்லாம் தேடவே வேண்டாம். ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு சொன்னாலே போதும். ஏன்னா அந்த நாமத்தை முதன் முதல்ல நமக்கு தந்தவரே அவர் தானே. அதனால அந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு நீங்க சொன்னாலே ஆஞ்சநேயர் ரொம்ப சந்தோஷப்படுவார், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். என் தலைவனுடைய பெயரை இவ்வளவு அழகா சொல்லுகிற இந்த பக்தனுக்கு என்ன நலன் வேணும்னாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஓடோடி வந்த அனுமனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாமா எது அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம். அது ரொம்ப எளிமையான நாமா தானே. அதனால ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற அந்த நாமத்தை சொல்லி நாம வழிபாடு பண்ணலாம்.
இத்தனை சிறப்புக்குரிய இந்த ஆஞ்சநேய சுவாமிக்கு இந்த ஆண்டு இரண்டாவதாக வரக்கூடிய அனும ஜெயந்தி எப்போ வருது அப்படின்னு பார்த்துடலாம். ஏற்கனவே நாம் 2024 ஜனவரியில் ஒரு அனும ஜெயந்தி கொண்டாடி இருக்கிறோம். இந்த ஆண்டு சிறப்பாக நமக்கு டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி 2024 அன்னைக்கு அனும ஜெயந்தி நமக்கு அமைந்திருக்கிறது. அமாவாசை, மூல நட்சத்திரம் இது ரெண்டுமே அன்னைக்கு முழுவதுமாகவே நமக்கு இருக்கு. 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அமாவாசை அதிகாலை 4:44 ஆரம்பிச்சு 31/12/2024 அதிகாலை 5:03 வரைக்கும் நமக்கு அமாவாசை இருக்கு. ஆகவே 30ஆம் தேதி முழுமையாக நமக்கு அமாவாசையும் இருக்கு. அதே மாதிரி மூல நட்சத்திரம் 30ஆம் தேதி அதிகாலை 12:19 நமக்கு ஆரம்பிக்கிறது. 31ஆம் தேதி அதிகாலை 1:12 வரைக்கும் மூல நட்சத்திரம் அமைந்திருக்கிறது. ஆக 30ஆம் தேதி முழுமையாக அமாவாசையும் இருக்கு, மூல நட்சத்திரமும் இருக்கு. நாம வழிபாடு செய்வதற்கு சிறப்பாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
எந்த நேரத்துல வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? காலை நேரத்துல வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷமானது. இல்லை காலையில எங்களுக்கு வேலை இருக்கு, அதனால வந்து மாலையில வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா நம்ம வழிபாடு பண்ணலாம், ஒன்றும் தவறில்லை. காலையில செய்யறதா இருந்தது அப்படின்னா நீங்க ஒரு 6 மணிக்கு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எந்த வழிபாடாக இருந்தாலும் அந்த சூரிய உதயத்தின் போது நாம செய்வது, பிரம்ம முகூர்த்தத்துல செய்வது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மாலையில பண்ண போறீங்களா, 6 மணிக்கு மேல பண்ணுங்க. மாலை 6 மணிக்கு மேல வீட்டுல எல்லாருமா உட்கார்ந்து ராமநாமம் சொல்லி விளக்கேத்தி ஆஞ்சநேயருடைய படத்துக்கு எப்படி எல்லாம் நம்ம முதல்ல சொன்னனோ அதை எல்லாத்தையுமே கடைப்பிடிச்சு நைவேத்தியம் பண்ணி வச்சு நாம ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சியை வாரி வாரி வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு கிடையாது. அப்படி ஆலயத்துல போய் நம்ம வழிபாடு பண்ணாலும் இல்லை நம்ம வீட்டுல வழிபாடு பண்ணினாலும் சரி, கண்டிப்பா அனும ஜெயந்தி அன்னைக்கு ஒரு 2 பேருக்காவது நாம அன்னதானம் பண்ணணும். எந்த விதமான விசேஷ நாட்கள் வந்தாலுமே, அது அமாவாசையா இருந்தாலும் சரி, இல்லைன்னா எந்த விதமான வழிபாட்டுக்குரிய நாளாக இருந்தாலும் சரி, நான் என்னுடைய பதிவுகள்ல எல்லாம் இந்த அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா ஒரு உயிருக்கு இந்த கலி உலகத்தில் மிக தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா அன்னம் தான். அன்னம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அதனால முடிந்த வரைக்கும் அன்றாடம் பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். முடிஞ்சவங்க அதையும் இந்த வழிபாடோட சேர்த்துக்கங்க. இது போன்ற பல நல்ல தகவல்களை நீங்கள் அறிந்து பலன் பெறுவது போல உங்களுடைய நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் அறிந்து கொள்ள இந்த பதிவுகளை தொடர்ந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.